வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக், இசையுடைய ராஜா நாட்டுடைய ராஜாவை சந்திச்சிருக்காரு. புரியலையா? நம்மளுடைய இசைஞானி இளையராஜா இருக்கார்ல, அவர் தான் மியூசிக்குடைய ராஜா. நாட்டுடைய ராஜா யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. சமீபத்தில் இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டன்ல சிம்போனி இசையை வந்து அரங்கேற்றினார் பார்த்தீங்களா? அதனை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாராளுமன்றத்திலையும் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் ராஜ்யசபா எம்பில இளையராஜா அவர்கள் புகழாரம் சூட்டியிருக்காரு. எவ்வளவு படங்களை வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, எப்படிப்பட்ட சாதனைகளை இசைஞானி நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வரியா படிச்சு புகழாரம் சூட்டியிருக்காரு. அந்த வீடியோலாம் சமூக வலைதளத்தில் வைரலா ஷேர் ஆகுது. இப்ப தமிழக பாஜக திமுக கவர்மெண்ட்டை பார்த்து என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, தமிழக சட்டப்பேரவை கூடி நடந்துருக்குல்ல, ஏன் இப்ப வரைக்கும் இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்போனி இசையை அரங்கேற்றினார்ல, அதை புகழும் விதமாக பாராட்டும் விதமாக ஏன் வந்து சட்டப்பேரவையில யாரும் வந்து பேசல? பேசியிருக்கணும்ல, பாராட்டி இருக்கணும்ல சட்டப்பேரவையில, ஏன் முதலமைச்சர் பாராட்டல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் மத்திய அரசாங்கத்துக்கு தமிழக பாஜக என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. டெஃபினட்டா நம்பிக்கை இருக்கு, கூடிய விரைவாக இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மாரிதாஸ் இருக்காரு பாத்தீங்களா? மாரிதாஸ் தவெகவை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன தெரியுமா? மார்ச் 16ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு அறிக்கையை விஜய் வந்து வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில டாஸ்மாக் ஊழல் குறித்து அந்த அறிக்கை இருக்கு. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மார்ச் 14ஆம் தேதி தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட் வந்து வெளியானுச்சு பாத்தீங்களா? அதை விமர்சனம் பண்ணி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. இந்த ரெண்டு அறிக்கை மட்டும் கிடையாது, இதுக்கு முன்பாக வெளியான எல்லா அறிக்கையிலையும் ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்க முடியும். எல்லா அறிக்கையிலையும் சைன் பாத்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர், விஜயுடைய சிக்னேச்சர் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லா அறிக்கையிலையும் ஒரே சிக்னேச்சர் தான். 0.0001% கூட ஒரு சைனுக்கும் இன்னொரு சைனுக்கும் மாற்றம் இல்லை. அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுது? விஜய் இதுல எல்லாம் இன்வால்வ் ஆக மாட்டாரு, வேற யாரோ எழுதுறாங்க. விஜயுடைய அந்த சைனை வந்து டெம்ப்ளேட் மாதிரி ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து போட்டு ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி அறிக்கை வெளியிடுறாங்க. ஆக்சுவலா உள்ள என்ன விஷயம் நடக்குது, எதுக்காக இந்த அறிக்கை, இந்த அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விஜய்க்கு தெரியாது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் ரெண்டு விஷயத்தை அறிவிச்சார். என்ன தெரியுமா? தேதி, போராடக்கூடிய இடம். இதை முன்கூட்டியே அறிவிக்கிறதுனால தானே எங்களை தடுத்து நிறுத்தி போராட்டத்தை நடத்த விடாம பண்றீங்க. இனி தமிழகத்துல போராட்டம் திடீர் திடீர்னு நடக்கும். டாஸ்மாக் நிறுவனத்தை யார் நடத்துறது? தமிழக அரசாங்கம் நடத்துறாங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பில்டிங்ஸ்ல முதலமைச்சருடைய புகைப்படம் வைக்கப்பட்டிருக்குல்ல, ஏன் டாஸ்மாக்ல முதலமைச்சருடைய புகைப்படம் வைக்கப்படல? ஸோ இதன் எதிரொலியாக தமிழக பாஜகவுடைய மகளிர் அணி கூடிய விரைவாக ஒவ்வொரு டாஸ்மாக் கடை இருக்குல்ல, அதுக்குள்ள போய் ஃப்ரேம் போட்ட முதலமைச்சருடைய புகைப்படத்தை எடுத்துட்டு போய் டாஸ்மாக் செவுத்துல ஆணி அடிச்சு அதை மாட்டுவாங்க. இது ஒரு போராட்டம் நடக்கும். ரெண்டாவது போராட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடி பூட்டு போடக்கூடிய போராட்டம். ரெண்டு போராட்டம் திடீர்னு நடக்கும் பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சாரு. இப்போ திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மதுபான கடை டாஸ்மாக் கடையில அது அந்த செவுரு இருக்குல்ல, அந்த செவுத்துல முதலமைச்சருடைய புகைப்படம் அடங்கிய ஒரு போஸ்டரை பாஜகவுடைய மகளிர் அணி ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இப்போ இந்த டாபிக் திமுக பாஜக இடையே பேசு பொருளா மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் என்ன தெரியுமா? தினமலர் வந்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுவாணி குடிநீருடைய அளவை குறைத்தது கேரளா கவர்மெண்ட். சிறுவாணி டேம்ல இருந்து கோவைக்கு வழங்கக்கூடிய தண்ணீரின் அளவை கேரள நீர்ப்பாசனத்துறை வந்து அந்த மினிஸ்ட்ரி வந்து குறைச்சிருக்கு. நாள் ஒன்றுக்கு 3 கோடி லிட்டர் அளவுக்கு தண்ணீர் வந்து குறைவாகவே கிடைப்பதாக புகார் எழுந்திருக்கு. வர 22ஆம் தேதி டீலிமிட்டேஷன் குறித்து ஒரு மீட்டிங் தமிழகத்தில் நடக்க போகுது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்ன பண்ணாரு, கேரளாவுக்கு போய் கேரளாவுடைய முதலமைச்சரை நேரடியாக அழைத்தார். இந்த மார்ச் 22 மீட்டிங்க்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காரு. அண்ணாமலை கேட்கிறாரு, டீலிமிட்டேஷன் பத்தியெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவுமே சொல்லலை. சொல்றதுக்கு முன்பாகவே இந்த டீலிமிட்டேஷனை வச்சு பொய்களை பரப்பி அரசியல் பண்ணிக்கிறதுக்கு திமுக, இதுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர்களை சந்திக்கிறதுக்கு பதிலாக உண்மையான பிரச்சனைகளை எடுத்து பேச அனுப்பிச்சிருக்கலாம்ல. இப்ப கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பிரச்சனை தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் போயிட்டு இருக்கு. இதை சால்வ் பண்றதுக்காக, சார்ட் அவுட் பண்றதுக்காக என்னைக்காவது ஒரு நாள் தமிழக முதலமைச்சர் அங்கே போய் பேசுறது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய மாநில முதல்வர்கள் இங்கே வந்து ஆலோசனை நடத்துறது, இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக ஏதாவது டிசிஷன் எடுத்திருக்கீங்களா? ஏன் இப்போ வரைக்கும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த கேள்வி எழுப்பிய 2 நாள்லயே இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கு. சிறுவாணி டேம்ல இருந்து கோவைக்கு வழங்கும் தண்ணீரின் அளவை கேரள நீர்ப்பாசனத்துறை குறைத்துள்ளது. நாளொன்றுக்கு 3 கோடி லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குறைவாகவே கிடைப்பதாக புகார் எழுந்திருக்கு. மார்ச் 22 முதலமைச்சர் பினராயி விஜயன் இது குறித்து பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.